மன்னார் நானாட்டம் பகுதியில் இருக்கக்கூடிய மேய்ச்சல் தரைகள் அரசாங்க உத்தியோகத்தர்களுடைய துணையுடன் அந்த மேய்ச்சல் தரைகள் ஆக்கிரமிக்கப்படுவதாக ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவின் வடக்கு மாகாண பிரதிநிதியாக இருக்கக்கூடிய வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்களிடம் மன்னார் பிரதேசத்தைச் சேர்ந்த மக்கள் மகஜர் ஒன்றை கையளித்திருக்கிறார்கள். அதாவது தங்களுடைய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மேய்ச்சல் தரைகள் சட்டவிரோதமான காடழிப்பு முறை மூலம் அளிக்கப்படுகின்றது. அந்த காடழிப்பு மேற்கொள்ளப்பட்ட பகுதிகளில் சட்டவிரோதமான முறையிலே பயிற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இதனை அரசாங்க உத்தியோகத்தரும் கண்டு காணாமல் இருக்கின்றார்கள். அவர்களுக்கிடையிலே லஞ்சம் பரிமாறப்படுகின்றது. இந்த அடிப்படையில் தான் அவர்கள் அந்த விடயங்களை கண்டும் காணாமல் இருக்கிறார்கள். இது தொடர்பிலே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைய தினம் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்களிடம் மகஜர் ஒன்று கையளிக்கப்பட்டிருக்கிறது. இன்று காலை 10 மணி அளவில் யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் வைத்து குறித்த மகஜர் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் 35,000க்கும் மேற்பட்ட கால்நடைகளை வளர்ப்பதாகவும் அவர்கள் மேய்ச்சல் தரை இல்லாமல் பாரிய சிரமங்களை எதிர்கொள்வதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். 8000 லிட்டர் வரையான பால் உற்பத்தி இதனால் பாதிக்கப்படுவதாகவும் தங்களுடைய மகஜரிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் இந்த விடயம் தொடர்பாக எதிர்வரும் 21ஆம் தேதி மன்னார் நானாட்டான் பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டு அது தொடர்பில் ஆராய்ந்து உரிய தீர்வை பெற்றுக் கொடுப்பதாகவும் ஜனாதிபதியிடம் இது தொடர்பில் தான் எடுத்துரைப்பதாகவும் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்திருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நானாட்டான் கால்நடை வளர்ப்போர் கூட்டுறவு சங்கத்தின் தலைவராக எங்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக இன்று எங்களுடைய ஆளுநரை சந்திப்பதற்காக நாங்கள் இன்று வந்திருந்தோம். எங்களுடைய மேய்ச்சல் நிலம் மன்னார் மாவட்டத்திலே பல தடவை பல கூட்டங்களுக்கும் சென்ற போதிலும் எங்களுக்கான தீர்வு கிடைக்கா பட்சத்தில் இன்று ஆளுநரை சந்தித்து அது சம்பந்தமான மகஜரையும் கையெழுத்துவிட்டு அவருடன் கலந்து ஆலோசித்துவிட்டு எதிர்வருகின்ற 21ஆம் தேதி மன்னார் மாவட்டத்துக்கு வந்து எங்களை சந்தித்து எங்களுக்கான பிரச்சனையை உடனடியாக தீர்த்து தரதாக என்று வாக்களித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் எங்களுக்கான மேய்ச்சல் நிலம் கிடைக்கும் வரை நாங்கள் போராடி கொண்டே இருப்போம் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த கால்நடை மேய்ச்சல் தரவை யார் வச்சிருக்கிறது? கிட்டத்தட்ட எத்தனை வளர்ப்பாளர்கள் இருக்கிறார்கள்? கிட்ட என்னென்ன பாதிப்புகள் உங்களுக்கு இதால் இருக்குது?
ஏனால உங்களுக்கு கையளிக்க மறுக்கணும் என்றதையும்.
நானாட்டான் பிரதேசத்திலே கிட்டத்தட்ட 35,000 கால்நடைகள் உள்ளது. கிட்டத்தட்ட 2500 குடும்பங்கள் வாழ்வாதாரமாக அதை எடுத்துக்கொண்டு செல்கின்றார்கள். இது எங்களுக்குரிய மேய்ச்சல் நிலம் ஒரு சில நபர்களால் சட்டவிரோதமாக காடழிக்கப்பட்டு அதிலே பயிற்சியை மேற்கொண்டு இருக்கின்றார்கள். அந்த இடத்தை தான் நாங்கள் மேய்ச்சல் நிலமாக கிட்டத்தட்ட 7-8 வருடமாக போராடி கொண்டிருக்கின்றோம். சில அரச அதிகாரிகளுக்கும் அதில் உடன்பு இருக்கிறதால அந்த காணி எங்களுக்கு தாரத்துக்கு கொஞ்சம் மறுத்து கொண்டு இருக்கின்றார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ஜூட் பிரபாகரன் சம்பாய்வா. நாங்கள் மன்னார் மாவட்டத்திலிருந்து இன்றைக்கு எங்களோட வடமாகாண கௌரவ ஆளுநர் அவர்களை சந்திக்க வந்திருந்தோம். ஏனென்று சொல்லி சொன்னால், கடந்த 8 வருட காலமாக நானாட்டான் பிரதேசத்தில் வந்து மேய்ச்சல் தரை என்று ஒதுக்கப்பட்ட போது அரசு அதிகாரிகளால் இதுவரைக்கும் அந்த இடங்கள் வந்து எங்களுக்கு இன்று கையளிக்கப்பட இல்லை. தொடர்ந்தும் ஏமாற்றப்பட்டு கொண்டே இந்த கால்நடை வளர்ப்போர் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் வருட இறுதி வரை தருவதாகவும் அந்த இடத்துக்கு எல்கைப்படுத்தி தருவதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் மாடுகள் அதாவது எங்களுடைய விவசாயம் ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த இடங்கள் வந்து எங்களுக்கு எல்கைப்படுத்தி தருவதும் இல்லை, அங்கு கொண்டு செல்வதற்கான அனுமதிகளும் வழங்கப்படுவதில்லை. இது வந்து அரசு அதிகாரி, அதாவது மன்னார் மாவட்டத்தில் பல அரசு அதிகாரிகள் இதுக்கு உடன்பாடாக செயற்படுவதால் வந்து இது எங்களுக்கு கிடைக்கிறதில் தொடர்ந்து தாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கு. கடந்த 2017ஆம் ஆண்டு முன்னைய நாள் கௌரவ ஆளுநர் சால்சம்மா இருக்கின்ற காலப்பகுதியிலே 3 மாதங்களிலே இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கும்படியாக கூறப்பட்ட போதும் அவர் மீண்டும் இரண்டாவது தடவை ஆளுநராக வந்து மன்னார் மாவட்டத்தில் பல ஒவ்வொரு மாதங்களும் டிசிசி மீட்டிங், அதாவது மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடைபெறுகின்றது. ஆனால் அதிலே தீர்மானம் எடுக்கப்படுகின்றது. ஆனால் அந்த தீர்மானத்தை வந்து எந்த ஒரு அரசாங்க அதிபரோ அல்லது அதுக்கு கீழே இருக்கின்ற அதிகாரிகளோ நடைமுறைப்படுத்தவில்லை என்பதும் ஒரு கவலைக்குரிய ஒரு விடயம். அதாவது எழுத்து மூலமாக ஆவணமாக வைத்திருக்கிறார்களே ஒழிய பயில்களில், ஆனால் அதுக்குரிய செயற்பாடுகள் எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரைக்கும் முன்னெடுக்கப்படாத ஒரு காரணத்தால் நாங்கள் கடந்த கிழமையும் எங்களுடைய மாவட்ட செயலாளரை சந்திச்சிருந்தோம். அதிலேயும் எங்களுக்கு அந்த அதுக்குரிய சரியான தீர்வு கிடைக்கப்பெற இல்லை. ஆகவே தான் நாங்கள் வடமாகாணத்தினுடைய கௌரவ ஆளுநர் அவர்களை சந்தித்து எங்களுடைய மனுவை நாங்கள் அவரிடம் ஒப்படைத்து அவரோட கலந்தாலோசிச்சிருக்கிறோம். அவர் வருகின்ற 21ஆம் தேதி மன்னார் மாவட்டத்துக்கு தான் வருவதாகவும் இந்த பிரச்சினை தொடர்பாக ஆராய்ந்து இதற்குரிய சரியான ஒரு தீர்வை தான் பெற்றுத் தருவதாகவும் கூறியிருக்கின்றார். ஆகவே இது எங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் தொடர்ந்தும் இந்த கால்நடை வளர்ப்போர் போராடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏனென்று சொல்லி சொன்னால், இது வந்து எங்களுக்கு ஏற்கனவே வந்து அது பறவைகள் சரணாலயம் என்று ஒதுக்கப்பட்ட ஒரு பகுதி. அதில் வந்து 351 ஏக்கர் கிட்டத்தட்ட 4 வருடங்களுக்கு முன்னே ஒதுக்கப்பட்டு பறவைகள் சரணாலயத்தால் வந்து பிரதேச செயலாளருக்கு கடிதமும் ரிலீஸ் பண்ணி கொடுக்கப்பட்டிருக்கு, அதாவது நானாட்டான் பிரதேச செயலகத்துக்கு. ஆனால் அதை இதுவரைக்கும் அதை எல்கப்படுத்தி தர்றதில் கூட முரண்பாடாகவே இருக்குது. சேவியர் டிபார்ட்மெண்ட் ஒரு படத்தை தயாரித்து வச்சிருக்கு. ஆனால் முன்னைய நாள் அரசாங்க அதிபரோ சரி, அதே பிரதேச செயலாளரும் சரி, அந்த படத்துக்கும் தாங்கள் காட்டின எல்கைக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு விடயத்தையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த விடயத்தையும் நாங்கள் கடந்த கிழமை நான் கண்டுபிடிச்சிருக்கின்றோம். ஏனென்றால் சேவியர் டிபார்ட்மெண்ட்டில் அந்த படத்தை எடுத்த போது அந்த படத்துக்கும் இவங்க காட்டுற எல்கைக்கும் வேறு இடம் இருக்கு, வித்தியாசம் காணப்படுகிறது. ஆகவே அரசு அதிகாரிகள் ஏன் இந்த ஒரு சில குடும்பங்களுக்காக, அதாவது அந்த விவசாயிகளுக்கு இவ்வளவு தூரம் பின்னின்று உழைக்கின்றார்கள் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே நானாட்டான் பிரதேசத்தில் இருக்கின்ற 35,000 கால்நடைகளுக்கு சரியான ஒரு மேய்ச்சல் தரையை கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இந்திய மீனவர்களுடைய அத்துமீறல்களால் இலங்கையினுடைய கடல் வளம் பாதிக்கப்படுவதாக யாழ்ப்பாண பிரதேச மீனவர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய எதிர்ப்புகளை வெளியிட்டு வருகின்றார்கள். இன்றைய தினம் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அது தொடர்பான காட்சியையும் பார்க்கலாம்.
வணக்கம். என்னுடைய பேர் ஆனா அன்னராசா. நான் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தினுடைய ஊடக பேச்சாளர். இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பின் இரண்டு விடயங்கள் பிரதான விடயங்களாக இருக்கின்றன. ஒரு விடயம், இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தொடர்பாக, அதிலும் குறிப்பாக அந்த இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தொடர்பாக இன்று இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே பாம்பன் பகுதியிலே தமிழ்நாட்டு ராமேஸ்வரம் மீனவர்கள் இலங்கை சிறைகளில் இருக்கும் மீனவர்களை விடுதலை செய்ய சொல்லி வலியுறுத்தி ஒரு போராட்டத்தை நடத்துகின்றனர். எனவே வடக்கு மாகாணத்தை பிரதிப்படுத்தி கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் ராமேஸ்வரம் தொடக்கம் காரைக்கால், நாகப்பட்டினம் வரையான கடற்றொழிலாளர்களுக்கு தெரிவிப்பது, நீங்கள் உலகத்திலே தடை செய்யப்பட்ட தொழில்முறையை எங்கள் கடல் பரப்பிலே நீங்கள் செய்து கொண்டு அந்த தவறை மறைப்பதற்கு நீங்கள் போராட்டம் செய்வது எங்களுக்கு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. ஒரு விடயம், தயவு செய்து நீங்கள் முதலிலே அந்த 2500 எங்களுடைய வளத்தையும் வாழ்வாதாரத்தையும் அளிக்கின்ற இழுவை மடியை முற்றாக நிறுத்துங்கள். அதற்பிற்பாடு உங்களுடைய போராட்டங்களை நீங்கள் நடத்துங்கள், அது ஆக்கபூர்வமானதாக இருக்கும். நீங்கள் எங்களுடைய வளத்தையும் சூழலையும் பாதிக்கின்ற தொழிலை செய்து கொண்டு போராட்டம் செய்து எங்களுடைய, அதாவது வடக்கு மீனவர்களை அடுத்த நிலைக்கு தள்ளுவதற்குரிய போராட்டமாகத்தான் ராமேஸ்வரம் மீனவர்களுடைய பாம்பன் பாலம் மறிக்கும் போராட்டம் இருக்கின்றது. எனவேதான் நாங்கள் தொப்புள் கொடி உறவாக தமிழ்நாட்டுக்கும் எங்களுக்கும் இருக்கின்ற உரிமையோடு சொல்கின்றோம், நீங்கள் மனிதாபிமானமற்ற போராட்டங்களை நிறுத்திவிட்டு சூழலுக்கும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் அளிக்கின்ற 2500 சட்டவிரோத இழுவை மடிகளை நீங்கள் நிறுத்துங்கள். நீங்கள் நிறுத்த தவறினின் இலங்கையிலே வடக்கு மாகாணம் 4 மாவட்டங்களும் இணைந்து இந்த 2500 தடை செய்யப்பட்ட சூழலுக்கு பாதிப்பான இழுவை மடியை நிறுத்துவதற்கு தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை 4 மாவட்டங்களிலே நாங்கள் செய்ய எத்தனிப்போம் என்ற செய்தியை குறிப்பாக இன்றைய பாம்பன் பாலத்திலே மறித்து போராடின ஒரு நியாயமற்ற மனிதாபிமானமற்ற போராட்டத்தை செய்த ராமேஸ்வரம் சக கடற்றொழிலாளர்களுக்கு தயவாகவும் அன்பாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்வது, நீங்கள் முதலில் இழுவை மடியை நிறுத்துங்கள். அது உங்களுக்கும் பாதிப்பு, எங்களுக்கும் பாதிப்பு, கடலுக்கும் பாதிப்பு. பாதிப்பானத்தை செய்து கொண்டு அந்த பாதிப்புக்குரிய நியாயமாக நீங்கள் போராட்டம் செய்து அதை மறைப்பதற்கு வடக்கு கடற்றொழிலாளர்கள் ஒரு காலமும் இடமளிக்க போவதும் இல்லை. அந்த 2500 இழுவை மடி தமிழ்நாட்டிலே நிறுத்துற வரைக்கும் வடக்கிலே போராட்டம் வெடிக்கும். மிகப்பெரிய போராட்டமாக இனி வரும் காலங்களிலே அந்த போராட்டம் வெடிக்கும் என்ற செய்தியை நாங்கள் அன்பாக எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்றுதான் இந்த இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பாக எங்களுடைய ஜனாதிபதியும் பேசிக்கொண்டிருக்கின்றார், கைதுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தளவிலே இலங்கை கடலிலே இந்த இழுவை மடியும் எங்களுடைய சூழலையும் வாழ்வாதாரத்தையும் அளிக்கிற தொழிலை முற்றாக நிறுத்துவதற்கு இலங்கையினுடைய ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்று இந்த இந்திய படகுகள் வந்து எங்களுடைய கடலிலே இரட்டை இழுவை மடியோ ஒற்றை இழுவை மடியோ பாவித்து தொழில் செய்வதை நிறுத்துவதற்கு இலங்கை கடற்படையினரும் நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வடக்கு கடற்றொழிலாளர் சார்பாக கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டம் சார்பான கோரிக்கையை நாங்கள் இலங்கை ஜனாதிபதிக்கும், அவர்தான் கடற்றொழில் அமைச்சராகவும் இருக்கிறார், அவருக்கு இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம்.